ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் மிதுன ராசிக்காரர்கள் என்ன தொழில் செய்யலாம், வாழ்க்கையில் என்ன தொழில் செய்தால் தாங்கள் முன்னணிக்கு வர முடியும், பெரிய அளவில் வெற்றி பெற முடியும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். மிதுன ராசி, ராசியாதிபதி புதன் அல்லது மிதுன லக்னம், லக்னாதிபதி புதன். லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ புதனாக வருவதாலும் நான்காம் அதிபதியும் புதன். நான்காம் வீடு என்பது கன்னி ராசி, அதுவும் புதன். நான்காம் வீடு என்பது உடல் ஸ்தானம். அப்போ நான்காம் இடத்தின் அதிபதி புதன், ராசியாதிபதி புதன், லக்னாதிபதி புதன், நான்காம் வீட்டு அதிபதி புதன். அதே வேளையில் பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி சனி, 10ஆம் அதிபதி குரு. எனவே ஒரு மிதுனராசிக்காரர்களுக்கோ மிதுன லக்னக்காரர்களுக்கோ அவருடைய சொந்த ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் புதன் வலுப்பெற்று, ஒருவேளை புதன் உச்சம் பெற்று குரு ஒன்பதில் அமர்ந்து சனி பகவான் ஆறாம் வீட்டில் உச்சமோ எட்டாம் வீட்டிலோ மூன்றாம் வீட்டிலோ ஒன்பதாம் வீட்டிலோ இவ்வாறு அமைந்து விட்டாரானால் மிக மிக பெரிய யோகக்காரர்கள் ஆகிவிடுவார்கள். இது முதல் விஷயம், ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, படிப்பு என்ன விதமான படிப்பு படிக்கலாம்? புதன் பகவானே கலை கிரகம், கலைக்கு அதிபதி. மிதுனராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன். அவர் ஐந்தாம் இடத்த அதிபதி, திரிகோணாதிபதி. முதல் திரிகோணாதிபதி புதன், இரண்டாவது திரிகோணாதிபதி சுக்கிரன், மூன்றாவது திரிகோணாதிபதி சனி. லக்னம் 5 9, ராசி 5 9. இந்த மூன்று திரிகோணாதிபதிகள் என்று வரும்பொழுது புதன், சுக்கிரன், சனியாக வருவதால் இந்த மூன்று கிரகங்கள் வலுப்பெற்றாலே அந்த ஜாதகர் ஒரு 75% தேறி விடுவார். அத்துடன் குருவும் உச்சம் பெற்றோ ஒன்பதிலோ ஏழிலோ அமர்ந்து விட்டால் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். சரி, முதலில் படிப்பு, என்ன படிப்பு படிக்கலாம் என்றால் அனைத்து படிப்புக்கும் அதிபதியே புதன் தான், சந்தேகமே இல்லை. ஒரு மிதுனராசிக்காரரை எடுத்துக்கொண்டால், என்னடா இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. 12 ராசிகளிலேயே அவர் அவர்களுக்கென்று ஒவ்வொரு துறை சம்பந்தப்பட்டிருக்கும், ஒவ்வொரு துறை தேர்வு செய்து கொள்ளலாம். ஆனால் 12 ராசிகளிலேயே மிதுன ராசிக்கு மட்டும் மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு குணம் இருக்கிறது. என்னவென்று கேட்டீர்களானால், ஒரு ஆண்டவனுடைய வரப்பிரசாதம் என்னவென்று கேட்டீர்களானால், இவர்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து அவர்களுக்கு அனைத்து துறைகளுமே பொருந்தி வரும். இது கடவுள் கொடுத்த வரம், இது நான் சொல்வதில்லை. ஏனென்றால் கலைக்கு அதிபதி புதன், படிப்புக்கு அதிபதி புதன், டிகிரி வாங்குவது புதன். சில பேர் ஒரு ஜான் அளவுக்கு டிகிரி வச்சுருப்போம். பார்த்திங்கன்னா ஒரு 25,000 ரூபாய்க்கு வேலை செஞ்சிட்ருப்போம். இதே மிதுனராசிக்காரனை சொல்கிறேன் நான். ஏனெனில் அவர் நிரம்ப ஞானத்தை பெற்றவர்கள், அறிவை பெற்றவர்கள், சுறுசுறுப்பானவர்கள். அவ்வாறு அவர் பிறக்கும்போதே அந்த மாதிரி பிறந்திருப்பார்கள். நிரம்ப பேசுவார்கள். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்வதென்றால், ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்று சொன்னால், நிரம்ப பேசுவார்கள், உலகத்தையே கரைத்து குடித்தாற்போல் பேசுவார்கள். ஆனால் உண்மை அனைத்து விஷயங்களிலும் அவர்களுக்கு தெளிவாக புரியும். சரி, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 4-5 விஷயம் சொன்னால் உங்களுக்கு ஓரளவு தெளிவாகி விடுவீர்கள். இதை பார்க்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள். கலை என்று வந்துவிட்டால் பரதநாட்டியம், அதாவது டான்ஸ் சம்மந்தப்பட்ட துறை, எந்த மாதிரி டான்ஸும் கற்றுக்கலாம், வந்துடும். சரி, ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, வந்துடும். சில பேர் கதாசிரியர்கள், கவிஞர்களாக இருப்பாங்க, வந்துடும், வரும், அவங்களுக்கு எளிதாக வரும். சில பேர் படிப்பு, என்ன படிப்பு, பிஇ, எம்இ, எம்பிஏ இவ்வாறு படித்து கொண்டே செல்வார்கள். அதுதான் சொன்னேன், ஒரு ஜான் அளவுக்கு டிகிரி வச்சுருப்பான். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா அவனுக்கு அந்த ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடம் கெட்டு போயிருக்கும். இவ்வளோ படிப்பு படிப்பான், ஆனால் சம்பாதிக்க முடியாது. ஏதோ ஒரு 25,000 ரூபாய்க்கு வேலை செஞ்சிட்ருப்பான் 40-45 வயசு வரைக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பெரிய அறிவாளியாக இருப்பான். இது போன்று இருப்பவர்களெல்லாம் மிதுனராசியில் பிறந்தவர்கள் தான். இது மூன்றாவது. நான்காவது, சொல்லவே முடியாது, அரசியல்வாதிகளாக கூட இருப்பாங்க. சில பேர் நடிகர்களாக இருப்பார்கள். நடிப்புத்துறை மிக அருமையாக வரும், மிக மிக அருமையாக வரும். ஏனென்றால் புதன், சுக்கிரன், யோகாதிபதி சுக்கிரன்.
இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்தால்தான் நடிப்புத்துறை என்று சொல்லக்கூடிய சினிமா துறை ஒர்க் அவுட் ஆகும். அந்த சினிமா துறையில் கூட ராகு, பொதுஜன தொடர்பு என்று சொல்லக்கூடிய ராகு சம்பந்தப்பட வேண்டும். இதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தை சொல்கிறது, பொதுவாக சொல்ல முடியாது. பொதுவாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் புதன், சுக்கிரன், சனி இந்த மூன்று கிரகங்களும் வலுப்பெற்று குரு சரியான இடத்தில் அமைந்து விட்டால் இந்த ஜாதகர் எங்கோ சென்று விடுவார், எந்த துறையாக இருந்தாலும் சரி. ஆனால் அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய சில ஒரு 2-3 குறிப்பிட்டு சொல்லக்கூடிய துறையை நான் சொல்கிறேன். நான் சொன்னது போல நாட்டியம், ஆர்டிஸ்ட்டு, ஒன்றும் இல்லை, நம் படிப்புன்னு சொல்லப்போனால் சோஷியல் மீடியா, விஷுவல் கம்யூனிகேஷன், அது இது லொட்டு லொஸ்க்கு, கிராஃபிக்ஸு, அது இது அப்படி படிக்கலாம். அதே வேளையில் மாடலிங் போகலாம், ஆக்டிங் போகலாம். இது போன்ற துறையில், அதாவது ஃபிலிம் டெக்னாலஜி படிக்கலாம், வரும் இவங்களுக்கு நல்லா வரும். சங்கீதம், முக்கியமாக சங்கீதம் கற்றுக்கொள்ளலாம். சிங்கராக வரலாம். இவங்க வாய்ஸ் ஸ்வீட்டாக இருக்கும், இவங்க பாடினாங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக பேசுவாங்க, பேசுகிறதே ஸ்வீட்டாக இருக்கும். இவற்றையெல்லாம் பிறரை கவர்வதற்கு இவர்கள் பயன்படுத்துவார்கள். அது அடிப்படையான குணம், அது எல்லோருக்குமே இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதனால்தான் நிரம்ப பேசுவார்கள். எப்போவுமே அடுத்தவங்களை மெஸ்மரைஸ் பண்ணணும்னா நிறைய பேசணும். அது போன்ற குணம் படைத்தவர்கள் மிதுனராசிக்காரர்கள். ஆனால் திறமைசாலிகள், அறிவாளிகள், சுறுசுறுப்பானவர்கள். அதுதான் அங்கு விசேஷம். இப்படிப்பட்டவர்கள் இது போன்ற துறை படிக்கலாம், கலைத்துறையில் படிக்கலாம். இரண்டாவதாக கண்டிப்பாக ஒரு பிஇ படிக்கலாம், ஒரு கலெக்டர் ஆகலாம். பிஇ படிச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு பிஇ படிப்பாங்க, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சிவில் சர்வீஸ் எழுதி கலெக்டர் ஆகிடுவாங்க. சொல்ல முடியாது. ஏனென்றால் ராசிக்கு மூன்றாம் அதிபதி சூரியன், தைரிய வீரிய ஸ்தானாதிபதியே சூரியன் தான். அதுபோன்று சில ஜாதகர்களுக்கு சூரியன் வலுப்பெற்றிருந்தால் சூரியன் உச்சம்தான் பெற வேண்டும் என்றில்லை. மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ புதனும் சூரியனும் இணைந்தால் புத ஆதித்ய யோகம் பெற்று அரசாங்க உத்தியோகத்தில் சென்று IAS IPS ஆகிவிடுவார்கள். அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தொழிலை இவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். அதுதான் இவருடைய திறமை. சரிப்பா, எதுவுமே படிக்கலை, படிப்பு வரல. சில பேருக்கு படிப்பு வராது, என்ன செய்யலாம்? வியாபாரத்தில் கிளவராக இருப்பாங்க, பிஸ்னஸில் கிளவராக இருப்பாங்க. ட்ரேடிங் இவங்களுக்கு வந்து எப்படி கேட்டிங்கன்னா, அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ண பிடிக்காது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் பிடிக்கும். ஸ்மார்ட் ஒர்க்குனால் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஸ்மார்ட் ஒர்க். அவ்வாறு ஸ்மார்ட் ஒர்க் செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் ட்ரேடிங் செய்ய வேண்டும். பிஸ்னஸில் வந்து ட்ரேடிங், பையிங் செல்லிங் பண்ணலாம். பங்கு வர்த்தக துறையில் இறங்கலாம். சில பேர் மொத்த விற்பனையாளர்களாக இருப்பாங்க. ஏஜென்சிஸ் எடுத்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. இவங்க ஒரு இடத்துல உட்காந்து செய்கிற வேலை இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு வந்து ஊர் சுற்றணும், அதாவது ஒரு மார்க்கெட்டிங் ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. ரொம்ப பெரிய அளவில் இவங்களுக்கு வரும், ஒர்க் அவுட் ஆகும். அது போன்ற பெரிய அளவில் ஏஜென்சி எடுத்து ஆல் ஓவர் the இந்தியாவோ, ஆல் ஓவர் தமிழ்நாடோ, ஆல் ஓவர் மெட்ராஸோ ஏதோ ஒரு வகையில் மார்க்கெட்டிங்கில் இறங்குவாங்க. அதுலேயும் சக்ஸஸ் ஆகலாம். மாஸ்டர் ஆஃப் ஆல்னு சொல்லலாம், ஒரே வார்த்தையில் சொல்லலாம். இது போன்று அமைப்பு பெற்றவர்கள் மிதுனராசிக்காரர்கள் அல்லது மிதுன லக்னக்காரர்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். நிரம்ப பேசுவார்கள், சுறுசுறுப்பானவர்கள் என்று சொன்னேன். அதே நேரத்தில் அறிவாளிகளாகவும் இருப்பார்கள் என்று சொன்னேன். இந்த அறிவாளித்தனத்தையும் இந்த ஒரு அதிகமாக பேசும் திறனையும் உலக அறிவு நிரம்ப பெற்றவர்களாகிய மிதுனராசிக்காரர்கள் தயவு செய்து குறுக்கு வழியில் சென்று விடாதீர்கள். நேர் வழியில் பிரயாணம் செய்யுங்கள். குறுக்கு வழியில் சென்றீர்களானால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள், வாழ்க்கை வீழ்வதை நோக்கி சென்றுவிடும். அது ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி மிதுனராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன இது போன்ற துறைகளிலெல்லாம் ஈடுபட்டு அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல, அவரவர்களுடைய சொந்த பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல, கிரகங்களுடைய அமைப்புக்கு தகுந்தாற் போல நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் மனதில் கொண்டு தாங்கள் பிரயாணம் செய்தீர்களானால் ஒன்று சிறந்த வெற்றியாளர்களாக தன்னிச்சையாக திகழ்வீர்கள், அல்லது பிறருக்கு பணி செய்து அனுபவம் பெற்று மிக பெரிய அளவில் வெற்றி பெற்று அவர்களையும் உயர்த்தி தாங்களும் உயர்வீர்கள், அல்லது தனிப்பட்ட துறையில் தன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தி, படிப்பு இல்லாவிட்டால் கூட தன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தி ஒரு நடிகராகவோ, ஒரு ஃபோட்டோகிராஃபராகவோ, ஒரு எடிட்டராகவோ, அல்லது ஒரு சின்ன திரையோ இது போன்ற சோஷியல் மீடியாவில் ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி சென்று விடுவார்கள் சில பேர்.
எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற மிதுனராசிக்காரர்கள் தன்னை உணர்ந்து தன்னுடைய ஜாதகத்தில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் இதில் கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை பயன்படுத்தி வெற்றியடைவீர்கள் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள் மிதுனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.